எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? இப்போ மீன ராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? குருவே உங்கள் ராசிக்கு அதிபதி தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இவ்வளோ நாள் வரைக்கும் ரிஷபத்துல இருந்து பலன் கொடுத்தார். இனி திருக்கணிதப்படி வரும் சித்திரை 31 புதன்கிழமை 14/5/2025 அன்று இரவு 10:36 மணிக்கு உங்கள் ராசிக்கு சுபஸ்தானமான மிதுனத்திற்குள் வருகிறார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான துலாமை பார்க்கிறார். அதே போல தசமஸ்தானமான தனுசை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே போல விரயஸ்தானமான கும்பத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஆயுள் விருத்தி ஏற்படும். இடுப்பில் முதுகுத்தண்டில் வலி, பைல்ஸ் தொந்தரவு போன்றவை இருந்தால் குணமாகும். ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரம். புதையல் யோகம் கிட்டும். திடீர் அதிர்ஷ்டம், அனாமதேய சொத்துக்கள் கைவந்து சேர்தல் போன்றவை நடக்கும். லாட்ரி டிக்கெட் கீழே கிடந்து கண்டெடுத்தல் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கும். கோர்ட் கேஸ் என்று அலைந்தவருக்கு அவை முடிவுக்கு வரும். ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அவதிப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் பெறுவர். குடும்ப சிக்கல்கள் தீரும். தொழில் சிறக்கும். செய்யும் செயலே குறியாக நின்று தொழிலை திறம்பட செய்வீர்கள். அரசு வேலை, அரசு துறையில் ஈடுபடுபவருக்கு கோவில் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற சுபகாரியங்கள் சிறப்புற நடைபெறும். அரசு வேலை, அரசியல் துறையில் ஈடுபடுபவர்களுக்கு உயர்வு உண்டு.
அதே போல கோயிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற காரியங்கள் அதை செய்ய நினைச்சிங்கன்னாலும் அதுவும் ரொம்ப கிராண்டாகவே நடக்கும். கோவில் அறைகளில் தெய்வ மூர்த்தங்கள், பொன் பொருள் போன்றவை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூமிக்கு கீழ் மறைந்திருக்கும் நிலவறைகள் கண்டுபிடிக்கப்படலாம். தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் மூலம் உயர்வு வரும். தங்கத்தின் விலை உயரும். தங்க வியாபாரம், பூஜை பொருட்கள் வியாபாரம், வெண்கல பித்தளை பாத்திர வியாபாரம், மர வியாபாரம், பருப்பு வியாபாரம், கோவில் திருவிழாவிற்கு தேவையான பொருட்கள் கொண்ட வியாபாரம், தெய்வ சிலை செய்தல், ஸ்தபதி போன்றவர்களுக்கு ஏற்றம் வரும் காலமாக இது இருக்கும். காற்றில் பரவக்கூடிய நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். வெளியூர் வெளிநாட்டிலும் உங்கள் தொழில் பெருகும். பாதத்தில் பிரச்சனை, கிளப் ஃபுட், சர்க்கரை நோயால் வெரிகோஸ் நோய் போன்றவற்றால் பாதத்தில் அவதிப்பட்டவர்கள் சுகம் பெறுவர். மறைமுகமாக பணம், தனம், தங்கம் வந்து சேரும். தாய் தாய் போன்ற பெண்மணியை வணங்கி ஆசி பெற வளம் பெருகும். காற்றடிக்கும் இடங்களில் சொத்து வாங்கும் யோகம் உண்டு. பப்ளிக் எக்ஸாம் எழுதும் மாணவர்கள் தாயை வணங்கி வாழ்த்து பெற நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலமாகவே இது இருக்கிறது. மார்பு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். நிலபுலன், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை சிறக்கும். அலைந்து திரிந்து தொழில் செய்வது சிறப்பு. ஊர் விட்டு ஊர் சென்று தொழில் செய்பவர்கள் பல ஊர் பல நாடுகளுக்கு தொழிலை விரிவுபடுத்துவர். அப்போ இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல சிறப்பானது தானே. இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹின்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.
அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்கள் மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.